ஐயா, நீங்கள் யாருக்காச்சும் வந்து thank you சொல்லணும் அப்படின்னு சொன்னால் யாருக்கு thank you சொல்லுவீங்க?
கடுமையான கேள்வியாக கேட்குறீங்களே. யாருக்கு நன்றி சொல்வது? ஒரே ஒருத்தருக்குத்தான் நன்றி, சிவபெருமானுக்கு.
அருமை ஐயா.
வேற யாருக்கு நான் சொல்ல முடியும்? இந்த உடம்பை கொடுத்தது அவன், இந்த அறிவை கொடுத்தது அவன், பேச வச்சது அவன், உள்ளே இருந்து இப்பவும் பேசிக்கிட்டே இருக்கிறது சிவபெருமான்.
வச்சது அவன்.
என் காலில் விழுந்து 1000 பேர் கும்பிடுறாங்க. கும்பிடு எனக்கா? சத்தியமாக எனக்கு இல்லை, இந்த உடம்புக்கு இல்லை, இந்த ஆன்மாவுக்கு இல்லை, இதுக்குள்ளே இருக்கிற சிவபெருமானுக்கு. இன்னைக்கும் பேச வைக்கிறது சிவபெருமான். ஒருத்தர் கேட்கிறார், ஐயா அமெரிக்கா போனீங்களே, 40 நாள் இருந்தீங்களே, அந்த சாப்பாடு ஒத்துக்குச்சா? ஒத்துக்குச்சு. ஆஸ்திரேலியாவில் ஒத்துக்குச்சு. நயகரா நீர்வீழ்ச்சிக்கு போனீங்களே, அங்கே நம்ம சைவ உணவு கிடைக்காதே, எப்படி சாப்பிட்டீங்க? பர்கரோ என்னமோ சொன்ன, வாங்கி வச்சு சாப்பிட்டோம், அதுவும் கூட ஒத்துக்குச்சு. யார் காரணம்? சிவபெருமான் காரணம். கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் காணலன்றே ஒல்லும் வகை அறிவித்தாய், உள்ளே நின்று என் புடையானே நின் அருளும் உதவுகின்றாய் வள்ளற்பெருமான் பாடினார். அது மாதிரி யாருக்கு நன்றி? சிவபெருமான் திருவடிகளுக்கு நன்றி.
சிவபெருமானுக்கு நன்றி. நன்றி ஐயா. எங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க ஐயா?
ஒரு கையினால் கடமையை செய்யுங்கள், ஒரு கையினால் கடவுளை பிடித்து கொள்ளுங்கள், வாழ்க்கை சுகமாக இருக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நான் ரொம்ப படித்தவன் இல்லை, நான் சாதாரணமானவன். இது ஒரு பெரிய சைபர். இந்த சிவபெருமானுங்கிற ஒன்று போட்ட உடனே இந்த சைபர் 10 ஆயிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. என்ன? ஒரு கையினால் உங்கள் கடமையை செய்யுங்கள், கடமையை விட்டு நழுவக்கூடாது. எனக்கு இல்லறத்தை விட்டு சன்னியாசியாக போகிறது எனக்கு விருப்பமே கிடையாது. நீ இல்லறத்தில் தான் இருக்க வேண்டும், இல்லறத்துக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தாமரையிலை தண்ணீர் மாதிரி, தண்ணீரில் இருக்கிற தாமரையில் தண்ணி ஒட்டாதில்லை, அப்படியே நம்ம வாழ்க்கையில் மனைவிக்கு உரிய கடமைகளை செய்ய வேண்டும், கணவனுக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும், பிள்ளைக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும், நாட்டுக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும். பற்றில்லாமல் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் இன்பமே, என்னாலும் துன்பமில்லை. இது அப்பர் சாமி வாக்கு. இதுதான் எனக்கு தெரிந்தது.
நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கு ஐயா நீங்கள் பேசுகிறது. உங்களுக்கு எவ்வளோ தெரியுங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஐயா. ஐயா, இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம்க்கு நீங்கள் என்ன ஐயா சொல்ல விரும்பப்படுறீங்க?
இன்றைக்கு உள்ள பள்ளிக்கூடத்து கல்வி எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம்.
பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார் இறந்து போகிற பொழுது இதே வருத்தத்தோடு இறந்து போனார். இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாலே அவர் சொன்னார், தமிழிலே இருந்து நிறைய இலக்கியங்களை பள்ளி பிள்ளைகளுக்கு பாடமாக வைக்க வேண்டும், ஆனால் வைக்கப்படவில்லை. தமிழ் வாழ்கன்னு சொன்னால் மட்டும் தமிழ் வாழாது, தமிழை படிக்கணும். நம்ம இலக்கியங்கள், நான் அதுக்காக பிள்ளைகளுக்கு சுமையாக்கணும்னு சொல்லலை. நாங்கள் படித்த காலத்தில் நாங்களும் பிள்ளைகளாக இருந்து தானே வளர்ந்தோம். நாங்கள் படித்த காலத்தில் திருக்குறள் 20 பாட்டு இருக்கும், கம்பராமாயணம் 25 பாட்டு இருக்கும், பெரிய புராணம் 25 பாட்டு இருக்கும், சீரா புராணம் ஒரு 10-15 பாட்டு இருக்கும், எல்லாம் இருக்கும். நாங்கள் எல்லாம் பாடம் பண்ணணும் படித்தோம். பின்னாலே நம்முடைய அரசாங்கம் அதையெல்லாம் பாடத்திட்டத்திலே இருந்து எடுத்து விட்டார்கள். இன்றைக்கி நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியவில்லை. தமிழை படிக்காமல் தமிழ் வாழ்கன்னு சொன்னால் மட்டும் தமிழ் வாழாது. என் கவலை என்ன தெரியுமா? திரும்பவும் நம்முடைய அரசாங்கத்தார், தமிழ் மீது அன்பு கொண்ட நம்முடைய அரசாங்கத்தார் இதையெல்லாம் பிள்ளைகளுக்கு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். அமெரிக்காவுக்கு போனேன். கிட்டத்தட்ட முதல்ல ஒரு 42 நாள், அப்புறம் ஒரு 30 நாள். அமெரிக்காவிலே நம்முடைய தமிழ் மக்கள் ஒன்றை சேர்ந்துக்கிறாங்க. ஞாயிற்றுக்கு ஞாயிறு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு அறையை வாடகைக்கு எடுக்கிறாங்க. தமிழ் பிள்ளைகளை பூரா அங்கே உட்கார வைக்கிறாங்க. இவங்க போய் பாடம் நடத்துகிறாங்க. திருக்குறள், நாலடியார். என்னங்க நம்ம ஊர்களில் நாலடியார்னு கேட்டால் அது ஆறடியார்னு கேட்பேன். நாலடியார் பாடம் நடக்குது, திருக்குறள் பாடம் நடக்குது, தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, திருப்பாவை, திருவெம்பாவை. அமெரிக்காவிலே ஞாயிற்றுக்கு ஞாயிறு வேலை பார்க்குறவங்க அவங்களே போய் பாடம் நடத்துகிறாங்க. அந்த அந்த தாய்மார்கள் அங்கே போய் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. நான் போன பொழுது என்னையும் அழைத்து கொண்டு போனார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிது. தேவாரம், திருவாசகம் நம்ம மதுரையில் இருந்து ஓதுவார் இங்கே இருந்து ஆன்லைனில் அமெரிக்கா பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறார். அந்த பிள்ளைகள் தேவாரம் திருவாசகம் படித்து பாடுகிறார்கள். அந்த ஓதுவாரை மதுரையில் யாருமே பார்க்கவே இல்லை. நமக்கெல்லாம் ஒன்று தோணி போச்சு, தேவாரம் திருவாசகம் நம்ம ஊரில் தானே வந்துச்சு விடு.
தீர்த்தக்கரை பாவிம்பேன், தீர்த்தக்கரையிலே இருப்பேன், குளிக்க மாட்டேன். அது மாதிரி நமக்கு அதையெல்லாம் திரும்ப கொண்டு வர வேண்டும். நீங்கள் தேவார திருவாசகங்களை, 4000 திவ்ய பிரபந்தத்தை, இந்த நல்வழி மூதுரை அதையெல்லாம் கொண்டு வந்தால் மாணவர்களுடைய கல்வித்திறன் வளரும், நம்பிக்கை கூடும், வாழக்கூடிய வழி உண்டாகும். பாடத்திட்டத்தில் இதையெல்லாம் சேர்க்க வேண்டும், இல்லை மீண்டும் சேர்க்க வேண்டும். ஒரு காலத்திலே இருந்தது, பின்னால் எடுக்கப்பட்டு விட்டது, மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய அரசியல் அறிஞர்களை கைகூப்பி அவர்கள் காலில் பணிந்து தமிழ்நாட்டின் நன்மைக்காக இது செய்யப்பட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் எனக்கு ஒரே ஒரு ஆசை. நம்ம பிள்ளைகளெல்லாம் இதை படிக்கணும். நான் கடவுள்கிட்ட போய் என்ன கேட்பேன் தெரியுமா? எனக்கு பிறவி கொடுத்தா கொடுத்துக்கோ, ஆட்சேபனை இல்லை. எத்தனை பிறவி கொடுத்தாலும் இந்த தெய்வ பக்தியும் இந்த தமிழ் அறிவும் என்னை விட்டு போகக்கூடாது. நீ 1000 பிறவி கொடுத்துக்கோ, அதை பற்றி கவலை இல்லை. தெய்வ பற்றும் தமிழ் அறிவும் இருந்தால் வையத்துள் வாழ்வாங்கு வாழலாம்.
ஐயா, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்கள் கூட சேர்ந்து இந்த பாட்காஸ்ட் கேட்குறவங்க, இல்லை இதை யூடியூப்பில் பார்க்குறவங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இதை கேட்குறதுக்கே ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படிங்கிறது உண்மைன்னு நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, நானும் நினைக்கிறேன். Thank you so much. Thank you.
மிகுந்த நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. ஏற்பாடு செய்த ஒரு பெருமகன் CMS Meenakshi Sundaram, எங்கள் சித்தப்பாவுடைய பேரன், அதனால் எங்கள் குடும்பத்து பிள்ளை. பேட்டி எடுத்தது அவருடைய மனைவி ரம்யா. இது எங்கள் குடும்பம். இவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இதை பல்லாயிரம் பெருமக்கள் கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் பொருந்திய தேசும் புகழும் பொறையும் திருந்திய இன்பமும் செல்வமும் சேர்க என்று மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். என்னை பேட்டி எடுத்தவர்கள் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை கேட்டார்கள். இவர்கள் நீ என்ன செய்யப் போகிறாய், என்ன செய்தாய், மக்களுக்கு இனிமேல் என்ன தேவை என்று புது மாதிரியாக பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் ஆர்வத்துக்கும் இந்த புது மாதிரிக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.